திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். காராடக்குழலாலா லக்கணை கண்கள் சுழன்றிடவே முகங்களினாலா பச்சிலையாலே மெற்புசி மஞ்சள் கலந்தனி வாலி கொந்தல காதாடக்கலன் மேலாடக் குடியின்பர சங்குட மார்பலிங்கொலி கொங்கை மாதர் காசாசை செயலாலே சொக்கிடு விஞ்சையர் கொஞ்சிடு வாரிலங்குயில் போலே நற்றெரு ஊடாடித்துயில் தொங்கல் நெகிழ்ந்திட ஏது வண்டிட கால் தாவிச்சதியோடே சித்திரமென்ப நடம்புரிவாருடன் செயல் மிஞ்சலாகி சீராடிச் சில நாள் போய் மெய்த்திரை வந்து கலந்துயிரோட வங்கமொடு ஊடாடிப்பல நோயோடு தடி கொண்டு குரங்கெனவே நடந்து சொல் சீயோடிக்கிடை பாயோடுக்கிய டங்கியழிந்துயிரோடுலைஞ்சொலி உங்கன் மாறி சேராமற்பொறி கேளாமற்செவி துன்பமொடின்பமுமே மறந்து பின் ஊரார் சுற்றமு மாதோர் மக்களும் மண்டியும் மண்டையுடே குவிந்திது சீசீ சிச்சிசி போகா நற்சனியன் கெடவென்றிடவே கிடந்துடல் மங்குவேனோ. மாரோன் முப்புற நீராய் உற்றிட அங்கியுமிழ்ந்திடுவோரி பம்புலி தோல் சீயத்தொடே ஏகாசச்சடை கங்கையிலம்பிரையாரணிந்தவர் மாடேர் இக்கடலாலாலத்தையும் உண்டவர் எந்தை சிவானு பங்குரை என்றன் மாதா மாலோனுக்கிளையால் மாபத்தினி அம்பிகை சங்கரி மோக சுந்தரி வேதாகமக்கலை ரூபால் முக்கனிர் அம்பிய கொங்கையினால் பயந்தருள் மாஞானக் குமரா தோகைப் பரியின் பதவன் குருவே எனஞ்சுரர் தொண்டு பாட சூரார் மக்கிட மாமேருக்கிட அங்கடல் என்கிரி ஓடி பங்கொடு தீபேழற்றிட பாதாளத்துறை நஞ்சரவின் பணமாயிரங்கெட சூழ்வாலக்கிரி தூளாகிப் பொடிவின் கனிரைந்திடவே நடம்புரிகின்ற வேலா சோர்வேதத்தலை மேலாடிச் சுகபங்கய செங்கரமோடகம் பெறவாகானக்குரமாதோடற்புத மங்குலனங்குடனே மகிழ்ந்து நல் தூணோடிச் சுடராகா சத்தையணைந்து விளங்கருணாச்சலந்திகழ் தம்பிரானே.